Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
பெண்களுக்கு ஆண்கள் கொடுக்க வேண்டிய 10 பெட்ரூம் டிப்ஸ். தாம்பத்தியம் உயிரினங்களால் தவிர்க்க முடியாத ஒன்று. இனப்பெருக்கம் செய்வதற்காகவாது உடலுறவில் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும். ஆனால் மனிதர்கள் மத்தியில் இது உறவில் நெருக்கத்தை அதிகரிக்கும் செயலாகவும் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் உடலுறவில் ஈடுபடும் போது பெண்களின் செயல்கள் சில செயல்களை ஆண்கள் கோபப்படவும் மன அழுத்தம் கொள்ளவும் காரணமாகிவிடுகிறது. அவை என்னென்ன மற்றும் படுக்கை அறையில் ஆண்கள் பெண்களுக்கு அளிக்க விரும்பும் சில டிப்ஸ் பற்றியும் இனி காணலாம். டிப்ஸ் 1. எதுவாக இருப்பினும் ஆண்களை துவங்குவதற்கு பதிலாக பெண்களும் சிலவற்றில் முன்னிலை எடுத்து துவங்க வேண்டும். முக்கியமாக தாம்பத்திய உறவில் பெண்கள் முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டும் என ஆண்கள் விரும்புகின்றனர். டிப்ஸ் 2.
tamiltv.com.
எது பிடிக்கும், எது பிடிக்காது, எப்படி செயல்பட வேண்டும் என நினைக்கிறீர்கள் என்பதை வெளிப்படையாக கூற வேண்டும். எதையுமே கூறாமல் இருந்தால் உங்கள் விருப்பத்தை எப்படி அறிவது என ஆண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். டிப்ஸ் 3. இந்நாளில் தாம்பத்தியத்தில் ஈடுபட போகிறோம் என தெரிந்திருந்தால் அன்று சுத்தமாக சுகாதாரமாக இருக்க வேண்டும். டிப்ஸ் 4. உடலுறவில் விருப்பமின்றி ஈடுபட சம்மதிக்க வேண்டாம். ஈடுபாடில்லை என்றால் ஏன், எதற்காக என்ற காரணத்தை கூறி அன்று தவிர்த்து விடுவதே நல்லது. டிப்ஸ் 5. தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது பெண்களும் அவர்களது ஆர்வத்தை காண்பிக்க வேண்டும். விருப்பம் இருந்தும் கூட பார்க்காமல் பேசாமல் ஈடுபடுவது விருப்பமின்மையை தான் வெளிப்படுத்துகிறது என ஆண்கள் என்கின்றனர். டிப்ஸ் 6. தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது அழகை பற்றியோ உடல்நிலையை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். டிப்ஸ் 7. தாம்பத்தியத்தில் ஈடுபடும் நாட்களில் அல்லது ஈடுபடும் போது சம்பந்தம் இல்லாத அல்லது ஆண்களுக்கு பிடிக்காத எப்போதோ நடந்த சண்டைகள் பற்றி பேசுவதை நினைவுபடுத்துவதை தவிர்த்து விடுங்கள். டிப்ஸ் 8. தாம்பத்தியத்தில் ஈடுபட போகிறோம் என முன்னரே அறியும் பட்சத்தில் ஆண்களுக்கு பிடித்த மாதிரி அவர்களுக்கு பிடித்த உடை அணிந்து அன்று இரவு அவர்களுக்கு பிடித்த உணவு சமைப்பது போன்றவற்றை அந்நாளை மேலும் மகிழ்ச்சியடை செய்யும். டிப்ஸ் 9. தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட உடனேயே வேறு வேலைகளில் ஈடுபட செல்ல வேண்டாம். அல்லது உடலுறவில் ஈடுபடும் போது வேறு விஷயங்கள் பற்றி பேசுவது, கவனத்தை வேறு பக்கம் கொண்டு செல்வது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். டிப்ஸ் 10. உடலுறவில் ஈடுபடும் போது செயற்கையாக நடிக்க வேண்டாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.